Good morning my dear college student and my friends. இந்த ஆடியோவில் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நம்மளால் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமா? அப்படி ஷேர் மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் என்ன மாதிரியான பிரச்சனைகள், ஷேரை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஒரு டிமேட் அக்கௌண்ட்டை எப்படி ஓப்பன் பண்ணுறது, எந்த மாதிரி ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அந்த போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொல்கிறாங்களே அதை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறது, எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து ஃப்ரெஷர்ஸாக வரவங்களுக்கு இருக்கும். அது காலேஜ் ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை புதுசாக ஷேர் மார்க்கெட்டுக்கு உள்ள முதலீடு பண்ணணும்னு வரவங்களுக்கு அந்த எண்ணம் எக்கச்சக்கமான கேள்வி அவங்களுக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதிலாக தான் இந்த ஆடியோவை நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பற்றி தான் இந்த ஆடியோவில் நம்ம விவாதிக்க போகிறோம். அதாவது இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு பையன் காலேஜ் படிக்கிறான். அவனுக்கு முதலீடு அப்படின்ற ஒரு எண்ணம் வர்றதே ரொம்ப சூப்பரான ஐடியா. ஆனால் அந்த மாதிரி ஐடியா வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி உங்களுக்கு ஒரு வேளை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இப்போ எனக்கு 20 வயசு, 18 17 வயசு, இப்போ உங்களுக்கு காலேஜ் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது ஒரு 17 18 வயசுக்குள்ளே இருப்பீங்க. ஒரு பிஜி வரையும் படிக்கிறீங்கன்னா ஒரு 5 வருஷம் காலேஜ் லைஃபே முடியும். அந்த 5 வருஷத்துக்குள்ளே நான் எப்படி ஒரு 2 டிகிரியை வாங்குறேனோ அது மாதிரி எனக்கான ஷேரும் வளரணும், எனக்கான ஒரு பொருளாதாரமும் என் கண்ணுக்கு தெரியாமையே அது வளரணும், என் கையே எனக்கு உதவியாக இருக்கணும். நான் காலேஜ் படிக்கிற வரையும் எங்கள் பேரண்ட்ஸை டிபெண்ட் பண்ணி இருந்தேன். காலேஜ் முடித்த உடனேயும் என் கையையே நான் நம்பி இருக்கணும். அந்த மாதிரி எண்ணம், அந்த மாதிரி ஒரு ஃப்யூச்சர் ஃபோக்கஸ் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி தான் இந்த ஆடியோ. இந்த ஆடியோவில் நம்ம பேச போகிறோம் ஷேர் மார்க்கெட்டை பற்றியும், ஒரு ஷேர் மார்க்கெட்டில் நம்ம எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு பேசிக்கை நம்ம புரிஞ்சிக்கணும். என்னன்னா ஈக்விட்டி ஸ்டாக்ஸ். ஈக்விட்டி ஸ்டாக்ஸுன்றது தான் நம்ம ஒரு ஷேர் மார்க்கெட்டில் வாங்க போகிற ஷேர்ஸ். அது ஈக்விட்டி, அதுக்கு ஈக்விட்டியில் இருக்கிறதுனால அது ஈக்விட்டி ஸ்டாக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த ஈக்விட்டி ஸ்டாக்ஸில் நம்ம ஒரு ஷேரை வாங்குறதுனால அதில் நம்ம அந்த ஷேரில் ஒரு ஓனர் ஆகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுதான். ஒரு ஷேரில் நம்ம ஓனர் ஆகிறோம். ஒரு ஷேரை காசு கொடுத்து நம்ம வாங்குகிறோம், வாங்கி ஹோல்ட் பண்ணுறோம். அப்போது அந்த ஷேர் ஹோல்டர்ஸில் நம்மளும் ஒரு ஷேர் ஹோல்டர்ஸ். அதுதான் மெயின். ரெண்டாவது, அந்த ஷேரை வாங்கினதுக்கப்புறம் அதில் என்ன ரிஸ்க் இருக்குது, என்ன ரிட்டர்ன் வரும் அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கணும். அதாவது நம்ம இப்போ ஒரு ஷேரை வாங்குகிறோம், அது வாங்கும் போதே நமக்கு அதிக லாபம் கிடைக்கலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி கிடைச்சா you are a good lucky person அப்படின்னு சொல்லலாம். ஒரு வேளை ரொம்ப டவுனில் ஆச்சுன்னா அந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம அடிப்படையாக புரிஞ்சிக்கணும். மூணாவது வந்து டைவர்சிஃபிகேஷன் அப்படின்னா எல்லா பணத்தையும் ஒரே ஒரு கம்பெனியில், உதாரணத்துக்கு இப்போ ரிலையன்ஸு அப்படின்னு ஒரு ஷேர் இருக்குது ஈக்விட்டியில், அந்த ரிலையன்ஸ் ஷேர்லேயே மொத்தத்தையும் காசை போட்டுறக்கூடாது. இந்த மூணு அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம ஹெவி லாஸஸ்லேருந்து தப்பிச்சிக்கலாம். இதுதான் ஒரு பிகினர்ஸ்க்கான அடிப்படை. அதாவது உங்களோட ஷேர் மார்க்கெட்டில் உங்களோட நோக்கம் அப்படின்னு ஒன்று இருக்கணும். நோக்கம்னா என்ன? உங்களோட கோல். நான் இந்த ஷேர் மார்க்கெட்டில் வர்றது இவ்வளோ வருஷத்துக்கு நான் இருக்கணும், அதாவது ஒரு நீண்ட கால முதலீடாக தான் நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன்னா குறைஞ்சது 5 வருஷத்துக்கு மேலே இருக்கணும். 5லேருந்து ஒரு 8 வருஷம் இருக்கணும். நீங்கள் காலேஜ் ஜாயின் பண்ணும் போதே உங்களுக்கு 18 வயசு ஆனாவே ஒரு டிமேட் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணலாம், கரெக்டுங்களா? ஒரு காலேஜ் படிக்கும் போது ஒரு 5 வருஷம் ஆகும், யூஜிக்கு 3 வருஷம், பிஜிக்கு ஒரு 2 வருஷம், 5 வருஷம். அப்போது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் உங்களை பொருளாதாரத்தில் மேலே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ long term investment டியூரேஷனை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். இல்லை சார், நான் எனக்கு பண தேவை அந்த நேரத்தில் தேவைப்பட்டால் நான் என்ன பண்ணுறதுன்னா, அப்போது நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் டியூரேஷனை சூஸ் பண்ணலாம். ஷார்ட் டேர்ம் அப்படின்றது குறைஞ்சது 3 வருஷம், அதாவது 2லேருந்து 3 வருஷத்துக்குள்ளே ஒரு டியூரேஷனை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஷார்ட் டேர்மாக அதை யூஸ் பண்ணலாம். எப்போவுமே ஸ்டூடெண்ட்டுக்கும் ஃப்ரெஷர்ஸாக உள்ளே வரவங்களுக்கும் ஷேர் மார்க்கெட்டில் நீண்ட கால முதலீடு அப்படின்றது தான் பெஸ்ட்டாக இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சாதித்த பர்சன்ஸ் வந்து எக்கச்சக்க பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு நாளில், ஒரு மாதத்தில், 2 மாதத்தில், ஒரு வருஷத்தில், 2 வருஷத்தில் அப்படின்னு ஷேரை வாங்கி வச்சு பெரிய ரிச்சஸ்ட் பர்சனாக ஆகலை. அவங்கெல்லாம் அதிகபட்சமாக 6-7 வருஷம், 10 வருஷம் அப்படியே அவங்க பேரண்டியல் சைடில் அவங்க அப்பா அம்மா வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த ஷேரை அவங்க இன்னமும் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஃபேமிலிஸும் நம்ம ஊர்லலாம் இருக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரையும் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி ஃப்ரெஷர்ஸ்க்கும் சரி இந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும்.
எப்படிங்க நான் ஒரு long term investment start பண்ணுறது, என்கிட்ட காசே இல்லையே, நான் எப்படி ஒரு ஷேரை வாங்கிறது அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணால், உங்களால் மாதம் ஒரு 500 ரூபாய் ரெடி பண்ண முடியாதா? 500 1000. ஸ்டூடெண்ட்டு நீங்கள், நான் பல பல இடத்த சுற்றுறவன், நான் பார்க்கும்போது அதிகப்படியாக காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் சினிமா தேட்டரில் இருக்கிறாங்க, எங்கேயாவது எக்ஸிபிஷன் போனால் அங்கே இருக்கிறாங்க, எங்கேயாவது ப்ளே ஸ்டேஷன் இருந்தால் அங்கே இருக்கிறாங்க, எங்கேயாவது நான் ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தாலும் அங்கேயும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நான் பார்க்குற எல்லா இடத்துலையுமே ஸ்டூடெண்ட்டு தான் ஹெவியாக இருக்காங்க. அப்போது ஒரு மாலுக்கு போகிறீங்க, ஒரு செல்ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறீங்க, ஒரு மூவிக்கு போகிறீங்க, உங்கள் வளர்ச்சிக்காக மாதம் ஒரு 500 ரூபா உங்களால் சேவிங் பண்ண முடியாதா? அப்போது அந்த மாதம் 500 ரூபா சேவிங் பண்ணுறத ஏன் ஒரு ஷேராக வாங்க நீங்கள் டிமேட்டில் ஹோல்டு பண்ணக்கூடாது? நீங்கள் மொத்தமாக காசை வாங்கி சேவிங் பண்ணணும், ஷேரை வாங்கணும்னு நான் சொல்லவே இல்லை. மாதம் 500 ரூபா நமக்கு தேவை வந்து முக்கியமானது, பெரிய அமௌண்ட்டு கிடையாது. அந்த எஸ்ஐபி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாதம் மாதம் அந்த கன்சிஸ்டன்சியை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் இந்த மாதம் 500 ரூபா போடுறேன்னா நான் அடுத்த மாதமும் 500 ரூபா போடணும், அதுக்கு அடுத்த மாதமும் 500 ரூபா போடணும் அப்படின்ற அந்த கன்சிஸ்டன்சியை வந்து கொண்டு வரணும். நான் மொத்தமாக இந்த மாதமே ஒரு 5000 போடுறேன், அதுக்கு அடுத்த மாதம் 5000 போடுறேன், அப்படியெல்லாம் போட்டால் அது உங்களுக்கு பேர்டன் ஆகிடும். ஸோ உங்களால் மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு 500 ரூபாய் மிச்சம் பண்ண முடியும், கண்டிப்பாக முடியும். ஒரு மாதத்தில் 500 ரூபாய் மிச்சம் பண்ண முடியலன்னா சம்திங் ராங் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா நீங்கள் அதை விட அதிகமாக செலவு பண்ணுவீங்க, கரெக்டுங்களா? அப்போது ஒரு 500 ரூபா மாதம் மாதம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதை ரெகுலராக கன்சிஸ்டன்சியாக பண்ணணும். அதுதான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது எப்படிங்க ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் எக்கச்சக்கமான ப்ரோக்கரேஜ் இருக்குது. ஜீரோதா இருக்குது, க்ரோ ஆப் இருக்குது, அப்ஸ்டாக்ஸ் இருக்குது, ஏஞ்சல் ஒன் இருக்குது, கோட்டாக் நியோ இருக்குது. நீங்கள் கூகுளில் போனீங்கன்னா 1008 கம்பெனி இருக்குது. அதில் ஊருக்கு உலகத்துக்கு அதிகப்படியான இன்வெஸ்டர்ஸை கொண்டு இருக்கிற ஒரு ஆப்புன்னா அது ஜீரோதா, ஏஞ்சல் ஒன், இதெல்லாம் ரொம்ப பழமையான கம்பெனிங்க, ப்ரோக்கரேஜ் கம்பெனிங்க. அதில் நீங்கள் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் ஃபாரினர்லாம் நம்ம இங்கே பேச வேணாம், ஏன்னா அவங்களுக்கெல்லாம் எல்லாமே தெரியும். நம்ம இந்தியாவை பொறுத்த வரையும் நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்த ப்ரோக்கரேஜ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். Zerodha, Groww, Upstox, Angel One, இந்த மாதிரி ஆப்ஸை நம்ம டிமேட் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆன்லைன்லேயே அவைலபிள் இருக்குது.
ஓகேங்களா? அடுத்தது ஒரு போர்ட்ஃபோலியோவை எப்படி நம்ம ஜென்ரேட் பண்ணுறது, எப்படி உருவாக்குவது அப்படின்னா, நீங்கள் புதுசாக இருந்தால் இண்டெக்ஸ் ஃபண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இண்டெக்ஸ் ஃபண்டில் ETF அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் ETF எங்கே இருக்குன்னா நிஃப்டி 50ல் இருக்குது, சென்செக்ஸ் ETF இருக்குது, கோல்டு ETF இருக்குது. இது மாதிரி 1008 ETF வந்து இருக்குது. அதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதாவது ETFன்றது இப்போ ஒரு நிஃப்டி 50 ETF அப்படின்னு சொன்னால் அதில் 50 கம்பெனி இருக்குது. அந்த 50 கம்பெனியும் சேர்த்த மாதிரி இருக்கிறது தான் இந்த நிஃப்டி 50 ETF. So நம்ம நிஃப்டி 50 ETF வாங்கும் போது நம்ம அந்த 50 கம்பெனிலையும் ஒரு ஷேர் ஹோல்டராக மாறுறோம். இதுதான் அதோட அர்த்தம். அப்புறம் இந்த ETF வாங்கிறது மட்டும் இல்லாமல் சில ப்ளூ சிப் கம்பெனின்னு சொல்லுவாங்க. பெரிய கம்பெனி, பெரிய கம்பெனினா என்ன, அவனோட மார்க்கெட் கேபிட்டல் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கம்பெனிக்கு ப்ளூ சிப் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. எது எது ப்ளூ சிப் கம்பெனினா, உதாரணத்துக்கு Reliance, HDFC, Infosys, ITC, ICICI bank, இது மாதிரி 1008 கம்பெனி இருக்குது. பஜாஜ் ஆட்டோ இருக்குது, மகேந்திரா அண்ட் மகேந்திரா இருக்குது. இந்த மாதிரி ப்ளூ சிப் கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது டைவர்சிஃபை பண்ணணுங்க. டைவர்சிஃபை பண்ணணுன்னா என்னென்னா, ஒரு டைவர்சிஃபை பண்ணுறதுனா என்னன்னா சிம்பிள் தான், அது ஒன்றும் கிடையாது. நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னோம், ஒரு இண்டெக்ஸ் ETFல, அதாவது நிஃப்டி 50 ETFல ஒரு 60% ஷேர் வாங்கிக்கணும். ஓகேங்களா? ஒரு 20% வந்து ப்ளூ சிப் கம்பெனியில் வாங்கிக்கணும். நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ப்ளூ சிப் கம்பெனியில் ஒரு 20%, ஒரு 20% வந்து மிட் கேப்பு இல்லைன்னா க்ரோத் ஸ்டாக்ஸ் அப்படின்னு இருக்குது. மிட் கேப்னால் வந்து அதாவது ப்ளூ சிப்புக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய mid cap company. Mid cap company தான் அதிகமாக இருக்கும். அதுக்கு பேர் நடுத்தர பங்குகள். நிஃப்டி 50, 100 இந்த மாதிரி பல நேம்ஸில் பல கம்பெனிகள்லாம் இருக்குது. அதில் ஒரு 20% வந்து நம்ம ஷேர் வாங்கி அதை ஹோல்ட் பண்ணணும். ஆனால் இந்த மிட் கேப் அப்படின்னும் போது அதில் கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஏற்ற இறக்கம் வெலாட்டிலிட்டி வந்து அதிகமாக இருக்கும். பட் அதுக்காக நம்ம ஃபியர் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வைக்க போகிறது லாங் டேர்ம் தான். ஸோ லாங் டேர்ம் வைக்கும் போது அதில் அதிகப்படியான லாபம் வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இப்போது நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ் அப்படி என்னென்னா, நீங்கள் ஷேர் மார்க்கெட் அதுக்குள்ளே நான் வரணும்னு நினச்சாவே அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மைண்டில் திங்க் பண்ண வேண்டியது, நான் ஒரு long term investment தான் பண்ண போகிறேன், அதாவது நீண்ட கால முதலீடு தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்ற திங்கிங்கோடு உள்ளே வரணும்.
ஓகேங்களா? வாங்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் மறந்துடணும். மறந்துடணும் மீன்ஸ் அப்பப்போ செக் பண்ணிக்கணும். ஏறுறது இறங்குறதை பார்த்து எல்லாம் நீங்கள் வந்து ஒரி பண்ணக்கூடாது. உங்களோட கன்சிஸ்டன்சி என்னன்னு நான் சொன்னேன்னா ஆல்ரெடி சொன்னது தான். மாதம் மாதம் 500 1000 உங்களால் முடிஞ்சதை இந்த போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபை சொன்னேன்ல ஸ்டாக்ஸில், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகேவா? இதில் சில கம்பெனிங்கெல்லாம் டிவிடெண்ட் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க, அது உங்களுக்கு லாபம்தான். இப்போது ஹெச்டிஎஃப்சி எல்லாம் ரிலையன்ஸ் எல்லாம் டிவிடெண்ட் ஹெவியாக கொடுப்பாங்க. எப்போல்லாம் அவங்க வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டு சொல்கிறாங்களோ அப்போல்லாம் ஒரு டிவிடெண்ட் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இது அடிஷ்னல், இது வந்து அடிஷ்னலாக உங்கள் அக்கௌண்ட்டில் டிமேட் அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் மறுபடியும் அந்த டிவிடெண்ட்டை ஷேராகவே வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் இதில் நம்ம இந்த ஷேர் மார்க்கெட் வந்ததுக்கப்புறம் சில மிஸ்டேக்ஸ்லாம் நம்ம லைஃப்பில் பண்ணவே கூடாது. என்ன அதில் முதல்ல என்னன்னா, யூடியூப்பில் யாராவது ஒரு ஸ்டாக்ஸை பற்றி சொல்கிறாங்கன்னா அதை முதல்ல நீங்கள் நம்பவே கூடாது. இப்போ நான் சொல்கிறேன்னா நான் ஜஸ்ட்டு அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மட்டும்தான் சொல்கிறேன். ஒரு ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஒரு ஃப்ரெஷர்ஸ் வந்து, இல்லை ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து, இல்லை புதுசாக வேலைக்கு போகிறவங்க எப்படி முதலீடு பண்ணுறது லாங் டேர்மில் அப்படின்னு சொல்கிறேன். நான் இதில் எந்த ஷேரை பற்றியும் நான் சொல்லலை. உதாரணத்துக்கு தான் இந்த ப்ளூ சிப் கம்பெனின்னு சில ஷேரை சொன்னனே கண்டி நான் எந்த ஷேரையும் ரெக்கமெண்ட் பண்ணலை. அந்த எது நல்ல ஷேர் அப்படின்றது உங்களோட டேலண்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் தான் சர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? யூடியூப்பில் அவங்க சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டில் இருக்கவங்க சொல்கிறாங்க, என் சொந்தக்காரன் சொல்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் இந்த ஒரே ஒரு ஷேர் மார்க்கெட் விஷயத்தில் யாரையுமே நம்பக்கூடாது. நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஐடியா மட்டும்தான் யூடியூப்பில் கொடுப்பாங்க, ஷேர்ஸை நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ஷேர்ஸை சூஸ் பண்ணும்போது அது அதிகப்படியான டிவிடெண்ட் தரக்கூடிய ஷேர்ஸாக சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் மெயின். அப்புறம் ஒரே ஸ்டாக்கில் உங்களோட ஒட்டுமொத்த கேஷையும் போடக்கூடாதுன்னு நான் ஆல்ரெடி சொன்னேன். இதையும் நீ இந்த தவறையும் பண்ணக்கூடாது. ஒரு ஸ்டாக் வாங்குறீங்கன்னா அந்த ஸ்டாக்லேயே ஒரு 50,000 அப்படின்ற அமௌண்ட்டை அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அப்புறம் படிப்புக்குன்னு வச்சுக்கிற பணத்தெல்லாம் தூக்கி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. உங்களால் சேவிங் பண்ணக்கூடிய மணியை மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணணும். ஏன்னா சில பேரெல்லாம் ஃபீஸுக்கெல்லாம் கட்டுறதுக்கு இருக்கும், அந்த காசை தூக்கி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் ஃபீஸ் கட்ட முடியாமல் போயிடும். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இது லாங் டேர்மில் நீங்கள் பண்ண போகிறது, உங்களால் அந்த காசெல்லாம் எடுக்க முடியும். ஆனால் உங்கள் மைண்ட் செட்டப்பு நான் என்ன சொல்லியிருக்கேன், மேக்ஸிமம் வந்து 5 வருஷத்துக்கு மேலே இருக்கணும், 5லேருந்து ஒரு 8 இல்லை அட்லீஸ்ட் ஒரு 7 வருஷமாவது இருக்கணும்னு சொன்னேன். அப்போது படிப்புக்காக வச்சுக்கிற பணத்தெல்லாம் தூக்கி இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இந்த 3 தப்பை மட்டும் எப்பவுமே பண்ணக்கூடாது. ஓகேவா? இப்போ நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் நான் சிம்பிளாக இவ்வளோ நேரம் பேசுனதை சிம்பிளாக சொல்லிடுறேன். உங்களுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு ஒரு டிமேட் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணோன்னா, அந்தந்த ப்ரோக்கரேஜ் நான் ஆல்ரெடி சொன்ன ப்ரோக்கரேஜில் ஒரு அக்கௌண்ட்டை ஒன்று ஓப்பன் பண்ணணும். ரெண்டாவது பாயிண்ட்டு, உங்களால் முடிஞ்ச அளவு 500 ரூபாவோ 1000 ரூபாவோ இதை மாதம் மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட்டு எல்லா ஷேர்ஸுக்கும் டைவர்சிஃபை பண்ணணும், அதாவது பகிர்ந்து போடணும். ஓகேங்களா? இதில் கண்டிப்பாக இண்டெக்ஸ் ஃபண்டு ஒன்று வச்சுருக்கணும். நான் சொன்னேன்ல நிஃப்டி 50 ETF, அதில் 50 ஷேர் இருக்குன்னா அந்த 50 ஷேர் சம்மந்தப்பட்ட ஒரு ETFஐ, நிஃப்டி 50 ETFஐ நம்ம வாங்கணும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு ப்ளூ சிப் கம்பெனி ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த பங்குச்சந்தையும், இந்த பங்குச்சந்தை எப்படி ரன் ஆகுது, இந்த பங்குச்சந்தையில் இந்த ஷேர்ஸ் எல்லாம் எப்படி டெவலப் ஆகுது, இவங்க எதை பேஸ் பண்ணி குவார்ட்டர்லி ரிப்போர்ட், டிவிடெண்ட் அதெல்லாம் தராங்கன்ற அதை பற்றிய அறிவை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும், அறிவை வளர்த்துக்கணும் ஷேர் மார்க்கெட்டை பற்றி. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் காலேஜ் பிஜி முடிக்கும் போதும் அந்த 5 வருஷம் கேப்பில் நீங்கள் இந்த 5 வருஷம் இந்த ஷேர்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷத்துக்கான டிவிடெண்ட் கிடைக்கும். மார்க்கெட் ஒரு வேளை நல்லா புல்லிஷ் மூமெண்ட்டில் டாப்பில் போச்சுன்னா இந்த ஷேர்ஸ் எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். ஸோ நீங்கள் காலேஜ் முடித்து வெளியே வரும்போதும் உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் எஜுகேஷன் வைஸும் கிடைக்கும், பொருளாதாரத்துக்கான நல்ல நல்ல வளர்ச்சி திட்டங்களும் உங்கள் ஐடியாவில் தோணும். நீங்கள் இந்த லெவலில் இருந்தே நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 40 வயசெல்லாம் வரும்போது நீங்கள் ஒரு கோடீஸ்வரராக ஆயிடலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போனால். ட்ரேடிங்லலாம் போகவே கூடாது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ன்றது 7 வருஷம், 5லேருந்து ஒரு 10 வருஷம் நான் சொல்கிறேன்னா அதுக்குள்ளே அதிகப்படியான முன்னேறத்திற்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஆனால் ட்ரேடிங் அப்படின்னு சொல்கிறது இன்ட்ராடே அப்படின்னுவாங்க, அந்த பக்கமே போகக்கூடாது.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். சொல்லுவாங்க எல்லாருமே, கூட இருக்கவங்க பசங்க எல்லாம் சொல்லுவாங்க, டேய் இன்ட்ராடேயில் போனால் ஒரே நாளில் ஒரே மாதத்தில் பெரிய அமௌண்ட்டை பிடிக்கலான்னு. ஆனால் அப்படி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டும் அதே 10 நாள் ஒரு மாதத்தில் டோட்டலாக ஜீரோ ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ரிஸ்கியான இடத்துல இந்த வயசில் நம்ம போகவே கூடாது, ட்ரேடிங் பக்கமே போகக்கூடாது. நமக்கு தெரிஞ்சது லாங் டேர்ம். எனக்கு இப்போ 18 வயசு ஆகுது. நான் வந்து 25 வயசு 26 வயசு வரையும் காலேஜில் தான் இருக்க போகிறேன். நான் படிக்க தான் போகிறேன். ஸோ இந்த படிக்கிற நேரத்தில் என்னுடைய பொருளாதாரத்தை நான் பெருக்கணுன்னா அதுக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் கிரேட்டாக இருக்கும் அப்படின்ற எண்ணத்தோடு உள்ளே வாங்க. வெற்றி வாய்ப்பு ஏகப்பட்டது ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. இதெல்லாம் நான் காலேஜ் படிக்கும்போது எனக்கு யாரும் சொல்லியும் கொடுக்கல, எனக்கு தெரியவும் தெரியாது. நான் காணாத ஷேர் மார்க்கெட்டை இப்போ இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட் நீங்கள்லாம் பயன்படுத்துங்க. உங்களோட லைஃப்பை நீங்களே தீர்மானிக்கலாம். நான் இப்படி தான் போக போகிறேன், நாளைய பொருளாதாரம் என் பேரண்ட்ஸை நம்பியோ என் ஃபேமிலியை நம்பியோ இல்லை, என்னை நம்பி தான் இருக்குன்னு நீங்கள் தைரியமாக காலரை தூக்கி சுற்றிக்கிட்டு இருக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேறு ஒரு நல்ல வீடியோவில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். பாய் பாய்.